எதிரிகளை கூட திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடியவர். ஆனால் இது திருந்தாத ஜென்மம் என்பதை இந்த காலகட்டத்தில் நாம் பதிவு செய்ய வேண்டும். அதே போன்று நாடு முழுவதும் ஒன்று கலவரத்தை ஏற்படுத்துவது, இல்லை என்றால் தன்னிடம் உள்ள அமைப்புகளை வைத்து மிரட்டுவது, மிரட்டி ஜனநாயகத்தை சீரழிப்பது, இந்த வேலையை தொடர்ந்து இந்தியா முழுவதும் ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் செய்து வருகிறார்கள். இன்று உலகமே நேற்று திருப்பரங்குன்றத்தை பார்த்தது. வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளி. நீதியை நிலைநாட்ட வேண்டிய இடத்தில் நாங்கள் சீர்குலைப்போம் நீதியையும் பொது அமைதியையும் என்று ஒரு தீர்ப்பு வருகிறது என்றால் இது எந்த அளவிற்கு வன்மம் இருக்கிறது என்பதுதான் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அமைதியை நிலைநாட்ட வேண்டிய நீதிமன்றம் நேற்றுக்கு அமைதியை சீர்குலைப்பதற்காக மத்திய படையை நான் அனுப்புகிறேன், என்ன தேவை இருக்கிறது? இதைதான் கேட்கிறார்கள், எல்லோரும் கேட்கிறார்கள். சட்டப்பேரவையில் தொடர்ந்து ஆர் என் ரவியுடைய தமிழ் இன விரோத செயல்களை கண்டித்து பல முறை நாங்கள் பேசியிருக்கிறோம். மக்கள் மன்றத்திலே தொடர்ந்து தமிழ் மக்களுடைய தலைவர்கள் தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது, ஆளுநரை வைத்து ஒன்றிய அரசு ஆர் எஸ் எஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நடக்கின்ற நம்முடைய ஆசிரியர் ஐயா தலைமையில் இந்த கூட்டம் நடப்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம். எதற்காக இதை நாம் இந்த காலகட்டத்தில் பேச வேண்டும், பதிவு செய்ய வேண்டும், தமிழ்நாட்டு மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்றால், ஒரு கருத்தை திணித்து கலவரத்தை ஏற்படுத்தி அதில் வெற்றி காணலாமா என்று நினைக்கின்ற உலகத்தில் ஒரே கட்சி இருக்கிறது என்றால் அது ஆர் எஸ் எஸ் பிஜேபியை மட்டும்தான். அவர்களுடைய ஊது குழலாக ஏவலாக ஆளுநர் என்பவர் இங்கு அமர்ந்திருக்கிறார். நான் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சொன்னேன், மாண்புமிகு முதலமைச்சரிடம் ஒரு கோரிக்கை வைத்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, மன்னர் மானியத்தை ஒழித்து விட்டோம், ராஜாக்களுக்கு உண்டான மிகப்பெரிய பங்களாக்களை காலி செய்து விட்டோம், அமீர் பங்களா கூட இப்ப யார் இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா இந்த ஆளுநருக்கு இவ்வளவு பெரிய பங்களாவை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்துல வச்சிருக்கமே, நீங்க எதை எடுத்தாலும் புரட்சி, எதை தொட்டாலும் இந்தியா மட்டுமல்ல உலகமே திரும்பி பார்க்கின்ற நிகழ்வாக மாறுகிறது. காலங்காலமாக சுதந்திரம் அடைந்த காலத்திற்கு இருந்து இன்று வரை இந்த சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸை அகற்ற முடியவில்லை, அதில் அரசு திட்டங்களை கொண்டு வர முடியும் எவ்வளவோ பேர் முயற்சி செய்தார்கள். நீங்கள் அதை முறியடித்து இன்று அரசு திட்டங்கள் பூங்காக்கள் அங்கு அமைக்க இருக்கிறீர்கள்.
ஆனால் இந்த ஆளுநர் மாளிகையில் ரவியை எடுத்து கிரீன்வே சாலையில் அமைச்சர்கள் பங்களா பக்கத்தில் ஒரு வீட்டை ஒதுக்குங்கள், இது போதும். அரசியலமைப்பு சட்டத்தின்பால் இயங்குகின்ற ஆளுநருக்கு கிரீன்வேஸ் பங்களா போதும். எதற்காக ஆளுநர் மாளிகை என்று பல முறை சொன்னோம். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் மிகவும் பெருந்தன்மையானவர். எதிரிகளை கூட திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடியவர். ஆனால் இது திருந்தாத ஜென்மம் என்பதை இந்த காலகட்டத்தில் நாம் பதிவு செய்ய வேண்டும். ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரி, முற்போக்கு மாநிலமான கேரளாவில் பணியாற்றியவர் சொல்லுகிறார், இந்த உலகமே படைக்கப்பட்டது ரிஷிகளாலும் முனிவர்களாலும் என்று யாரிடம் சொல்லுகிறார்? பாமரிடம் சொல்லவில்லை, கிராமத்து மக்களிடம் சொல்லவில்லை. அங்கு இருக்கின்ற உயர்கல்வி படிக்கின்ற மாணவ மாணவிகளை ஆளுநர் மாளிகைக்கு அழைத்து வந்து தேநீர் கொடுத்து உபதேசம் செய்கிறார். மாணவ மாணவிகளை ரிஷிகளும் முனிவர்களும் இந்த தேசத்தை, இந்த உலகத்தை படைத்திருக்கிறார்கள், இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றால் உண்மையிலேயே இவர் எப்படி ஐபிஎஸ் தேர்ச்சி பெற்றிருப்பார்? விஞ்ஞான யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் என்ன செய்யும் என்றால், இந்த கோயபல்ஸ் வேலை நூறு பொய்யை சொல்லி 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 அதை உண்மையாக்கி, குஜராத்துக்கு அது முன் உதாரணம் உண்டு. எப்படி சபர்மதி ரயில் நிலையத்தில் கோத்ரா ரயில் எரிப்பு ஏற்பட்டு ஏற்பாடு செய்தார்களோ அதே போன்று நாடு முழுவதும் ஒன்று கலவரத்தை ஏற்படுத்துவது, இல்லை என்றால் தன்னிடம் உள்ள அமைப்புகளை வைத்து மிரட்டுவது, மிரட்டி ஜனநாயகத்தை சீரழிப்பது, இந்த வேலையை தொடர்ந்து இந்தியா முழுவதும் ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் செய்து வருகிறார்கள். அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அயோத்திதாசர் பண்டிதர், எங்களுடைய ஐயா தந்தை பெரியார், எங்களுடைய இனமான ஆசிரியர் இங்கு அமர்ந்திருக்கும் எங்களுடைய ஐயா அவர்கள் இருக்கின்ற இந்த பூமியில் உங்களுடைய வேலை ஒருபோதும் பலிக்காது. எல்லோரும் பெரியாரை படித்திருக்கிறார்கள், அம்பேத்கரை படித்திருக்கிறார்கள். எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய தலைவர்கள் உங்களுடைய இந்த சிறுபிள்ளை தனத்தை, மூட நம்பிக்கையை தகர்த்தெறிந்தவர்கள். ஆகையால் தமிழ்நாட்டில் ஒருபோதும் உங்களுடைய சித்தாந்தம் எடுபடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உலகமே நேற்று திருப்பரங்குன்றத்தை பார்த்தது. வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளி. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதும் போது புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறார், அருமையான பெட்டகம், அருமையான அரசியலமைப்பு சட்டம், the first class Indian constitution, third class மக்களிடம் போய் இது சேர்ந்து விடக்கூடாது என்று சொன்னார். நேற்று என்ன நடந்தது? அரசியலமைப்பு சட்டத்தை வைத்து சட்டத்தை இயற்றிய புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை வளைத்து வளைத்து எழுதி நீதியை நிலைநாட்ட வேண்டிய இடத்தில் நாங்கள் சீர்குலைப்போம் நீதியையும் பொது அமைதியையும் என்று ஒரு தீர்ப்பு வருகிறது என்றால் இது எந்த அளவிற்கு வன்மம் இருக்கிறது என்பதுதான் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். தமிழ்நாட்டை சார்ந்த நாம் தமிழர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது அமைதி பூங்கா, வந்தாரை வாழ வழிக்கும் தமிழகம் என்று பல முறை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுதும் ஆர் என் ரவி எங்கே பிறந்தாரோ பீகாரில், அந்த மண்ணில் இருந்து வந்தவர்கள் எல்லாம் என்னுடைய தொகுதியில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் பணியாற்றுகிறார்கள். தமிழ் நம்முடைய கிராமத்தில் உள்ள மக்கள் கூட தமிழை அவ்வளவு அழகாக பேச முடியாது. பீகார்காரன் பேசுகிறான் பாருங்க, ஐயா சட்டமன்ற உறுப்பினரை வாருங்கள் என்றான். அதிர்ந்து போய்விட்டேன். அவன் தமிழனா மாறிட்டான். இதெல்லாம் ஆர் என் ரவி தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு இங்க எங்கே போயிட்டு இருக்கு? ஒரு பாதுகாப்பான இடம் உலகத்தில் ஒரு இடம் இருக்கிறது என்றால் நம்முடைய தமிழகம். அதுவும் அன்று முதலமைச்சர் வந்த பிறகு எந்த தயவு தாட்சியம் இல்லாமல் யார் தவறு செய்தால் நடவடிக்கை எடுத்து வருகிறார். நான் கூட ஆளுநரை கண்டித்து பேசும் பொழுது சட்டப்பேரவையில சொன்னேன், ஆளுநர் அவர்களே, ஆர் எஸ் எஸ் தலைவர்களே, பிஜேபி தலைவர், நீங்க எவ்வளவு பேர்கிட்ட இருக்கக்கூடிய விளையாட்டுகள்லாம் காட்டுனீங்க, ஆனா தமிழ்நாட்டில் உங்கள் விளையாட்டு எடுபடாது. ஏனென்றால் இங்கிருக்கின்ற முதலமைச்சர் நெருப்பு மாதிரி தொட்டால் சாக்கடிக்கும் உங்களுக்கு என்று சொன்னேன். எல்லோரையும் ஏமாற்றி விட்டார்கள். மிகப்பெரிய ஜாம்பவான் லாலு பிரசாத் யாதவ் அவரையே மாய்த்து விட்டார்கள். மிகப்பெரிய ஜாம்பவான் பால் தாக்கரேவுடைய மகன், கொள்கை ரீதியாக அவர்களுக்கு நமக்கு முரண்பாடு இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக மகாராஷ்டிராவில் இருந்தவர்கள், அவர்களை வீழ்த்தி விட்டார்கள். தமிழ்நாட்டை மட்டும்தான் வீழ்த்த முடியவில்லை. ஏனென்றால் இந்த மண்ணில் அவர்கள் கால் வைக்க முடியாது. அவர்கள் உருக்கிய அவர்களுக்கு உரிய மண் தமிழ்நாடு இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் தான் ஆளுநர் என்ற அதிகார வர்க்கத்தை வைத்து, அதிகாரம் உள்ளவரை வைத்து ஏதாவது சேட்டைகள் பண்ணலாமா, ஏதாவது தொந்தரவு கொடுக்கலாமா, இவர் போய் அரசு அலுவலகங்களை ஆய்வு செய்வார். இங்க பாருங்கள், சாதி கலவரம் நடக்கும் இடத்தில நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது? என்ன சொல்லுகிறது நீதிமன்றம்? அமைதியை நிலைநாட்டுங்கள். ஆனால் அமைதியை நிலைநாட்ட வேண்டிய நீதிமன்றம் நேற்றுக்கு அமைதியை சீர்குலைப்பதற்காக மத்திய படையை நான் அனுப்புகிறேன், என்ன தேவை இருக்கிறது? இதைதான் கேட்கிறார்கள், எல்லோரும் கேட்கிறார்கள். நமக்கு வேண்டாத வேண்டிய எதிர்கட்சிகள் அனைவரும் இதை பேசுகிறார்கள். தமிழ்நாட்டிற்கு இது மிகப்பெரிய ஆபத்து. நம்முடைய காவல்துறை இருக்கிறது, ஒரு கவல கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக மத்திய படையை பயன்படுத்தலாமா? அடுத்த கட்டம் என்ன? ராணுவத்தை வர வைப்பாங்க. ராணுவ படையோடு சென்று நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இவர்களுடைய தீர்ப்பு எல்லாம் இப்படித்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கெல்லாம் எச்சரிக்கை என்னவென்றால், இது தமிழ் மண், இது தமிழ்நாடு.
எங்களுடைய தலைவர் பெருமக்கள்லாம் சாதாரண தலைவர் பெருமக்கள் இல்லை. இந்த இந்தியாவிற்கு வழிகாட்டிகள், இந்த இந்தியாவை மேம்படுத்த முயற்சி செய்தவர்கள். தமிழ்நாடோடு எங்க எல்லை கடந்து விடவில்லை. பீகாரில் ஒருவன் அவமானப்படுகிறான், ஒடுக்கப்படுகிறான் என்றால் இங்கிருந்து ஒரு குரல் தீப்பொறியா எழுப்பி அங்கே போகும். இதுதான் தமிழ்நாடு, தமிழர்களுடைய நாகரிகம், இவர்களுடைய வரலாறு. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஆர் என் ரவியும் அவருடைய ஆர் எஸ் எஸ் கும்பலும் ஏதாவது அசைத்து பார்த்து விடலாம், ஏதாவது ஆட்டி பார்த்து விடலாம், கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தி விடலாம். ஒருவர் வடக்கே போகிறார், ஒருவர் கிழக்கே போகிறார், மேற்கே போகிறார், தெற்கே போகிறார் என்றதை எல்லாம் உள்ளே இறக்கலாம், குளிர் காயலாம் என்று நினைத்தார்கள். எல்லாவற்றையும் தகர்த்து எரிந்து உங்களை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் அடையாளம் கண்டு புறமுதுகிட்டு ஓட வைப்பதுதான் தமிழ் நிலம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆளுநர் சட்டப்பேரவையில் நாங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோம், வருகிறார். மரபு என்ன? பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கிறது. பெரும்பான்மை மக்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியின் அமைச்சரவை ஒரு கூட்டத்தில் முடிவு செய்கிறார்கள். ஆளுநர் எதை பேச வேண்டும் என்று தயார் செய்து இது எங்களுடைய தமிழ்நாட்டு நலனுக்காக ஏற்பாடு செய்கின்ற ஒரு உரை, இந்த உரையை படியுங்கள், எங்களுடைய திட்டம் வரவு செலவு இவ்வளவு வைத்திருக்கிறோம், நீங்கள் இதை முன்னுரை ஆற்றுங்கள் என்று அழைத்தால் இவர் அழித்து திருத்தல் செய்து இவர் சேர்த்து இவர் படிக்கிறார் என்றால் இவர் என்ன அரசியலமைப்பு சட்டத்தை விட மேலானவரா? தமிழ்நாட்டு மக்களுடைய மேலானவரா? பெரும்பான்மை மக்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது? The Ministry of the Council அவர்கள் என்ன பரிந்துரை செய்கிறார்களோ அந்த நடைமுறைக்கு உதவியாக ஃபெசிலிட்டேட் பண்ண வேண்டும். அதுதான் ஆளுநருடைய பணி. இதை படித்தும் தெரிந்தும் தெரிந்து கொள்ளாமலும் இருந்து இப்படிப்பட்ட அட்டுழியத்தையும் அநியாயத்தையும் செய்கிறார் என்றால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அங்க நாடாளுமன்றத்தில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பேசும்பொழுது வாய் திறக்க முடியவில்லை. நாடாளுமன்றம் ஸ்தம்பித்து நிற்கிறது. மக்கள் மன்றத்தில் கேட்கிறார், உலகத்திலே எல்லாம் என்ன செய்வார்கள்? நாம் கேள்விப்பட்டதெல்லாம் பணம் கொடுத்து வாக்கை திருடுவார்கள் என்று கேள்வி. ஆனால் என்னுடைய வாக்கு நான் போட முடியவில்லை, உன்னுடைய வாக்கை நான் திருடுவேன் என்று வாக்கு திருட்டு கூட்டம் தான் இதையெல்லாம் இங்கே செய்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு துணிச்சல், எவ்வளவு நூறு ஆண்டுகள் போட்ட திட்டங்கள். நான் இந்திய மக்களுடைய வாக்கை நான் தீர்மானிப்பேன் யாருக்கு போட வேண்டும் என்று. நான் இறந்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பேன், உயிரோடு இருப்பவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்க மாட்டேன். அறுபது சதுர அடியில் ஒரு ரெஸ்டோ பாரில் ஆயிரம் வாக்குகளை என்னால் கொடுக்க முடியும். இதை யார் கேட்க முடியும் என்றால் அரசியலமைப்பு சட்டம் எங்கே இருக்கிறது? இங்கே அரசியலமைப்பு சட்டத்தின் பால் இயங்குகிற ஆட்சி ஒன்றியத்தில் இருக்கிறதா? இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலில என்னெல்லாம் இவர்கள் மிகப்பெரிய திட்டங்களை போடுகிறார்கள். தகர்த்து எரிந்து மீண்டும் இந்த பாசிச சக்திகளுக்கும் மதவாதிகளுக்கும் எதிரான இப்பொழுது நடைபெறுகின்ற ஆட்சி மீண்டும் தொடரும். உங்களை துடைத்து எறிவோம், தகர்த்து எறிவோம், தமிழ்நாட்டை விட்டு விரட்டுவோம் என்று சொல்லி இந்த அருமையான கண்டன ஏற்பாட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த ஆசிரியர் அவர்களுக்கும் திராவிட கழகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.